ஆரம்பிக்கலாங்களா?
Hello viewers, welcome to Kummu Info. இன்னும் எங்கள் சேனலை subscribe பண்ணலைன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு செட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு இந்த வீடியோவில் dharmapuri மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அழகான டேமையும் மலை மேலே இருக்கிற ஒரு சிவன் கோவிலையும் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போகிற இடம் பெங்களூர்லேருந்து 110 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், கிருஷ்ணகிரிலேருந்து 57 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், dharmapuri யிலேருந்து 47 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ நம்ம dharmapuri மாவட்டத்தில் இருக்கிற Seengadu கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கிராமத்தை சுற்றியும் நிறைய மலைகளை பார்க்கலாம். இந்த கிராமத்தில் தான் ரொம்பவே அழகாக இருக்கிற Kesarkuli Dam இருக்குது. இப்போ நம்ம அந்த டேமுக்கு தான் போயிட்டுருக்கோம். பலருக்கும் தெரியாத, யாரும் அவ்வளோவா போகாத இந்த சின்ன அழகான டேம் தான் Kesarkuli Dam. இந்த டேமை ரீச் பண்ணுறதுக்கு அப்ராக்சிமேட்டாக 2 கிலோமீட்டர்ஸ் ஆஃப் ரோடில் டிரைவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த டேம் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 16 மீட்டர் ஹைட்டும் 1600 மீட்டர் லென்த்லும் இருக்குது. இந்த டேமை சுற்றி இருக்கிற மவுண்டெயின்ஸ்லேருந்து வர தண்ணி தான் இங்கே ஸ்டோர் ஆகுது. இதுதான் இந்த டேமோட வாட்டர் சோர்ஸ். ஆல்மோஸ்ட் இந்த டேமை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மலைகளாக தான் இருக்கும். இந்த ரிசர்வாயருக்கு பின்னாடி இருக்கிற மலைகளை பார்க்கும்போது ஒரு சூப்பரான லேண்ட்ஸ்கேப் வியூ கிடைக்கும். இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டேமில் அங்கங்கே புதைக்குழி இருக்கிறதா சைன் போர்டு வச்சுருக்காங்க. அதனால யாரும் குளிக்க ட்ரை பண்ணாதீங்க. ஒரு அழகான டேம் பார்த்தாச்சு. இப்போது அங்கேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஸ்ரீ நடுமலை மகாதேஸ்வரர் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோவில் ஒரு சின்ன மலை மேலே அடர்ந்த காட்டில் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் ரைட் சைடில் பார்க்குற இந்த மலையில தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
இந்த கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய ஆர்ச் கட்டியிருப்பாங்க. கோவிட் பீரியடில் இந்த ஊரை அஃபெக்ட் பண்ணாததுனால சிவனுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த ஆர்ச் கட்டியிருக்காங்கன்ட்டு இந்த ஊர் மக்கள் சொன்னாங்க. இந்த ஆர்ச்சை தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே நம்ம திரும்ப ஆஃப் ரோடில் டிரைவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது சம்மர்ன்றனால ரெண்டு பக்கமுமே ஃபுல்லாக ட்ரையாக இருந்துச்சு. இதுவே நீங்கள் வின்டரில் வந்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே க்ரீனிஷாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம நடுமலை மகாதேஸ்வரர் கோவிலோட மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ வந்தீங்கன்னா இங்கேயே பார்க் பண்ணிவிட்டு ஒரு 1 கிலோமீட்டர் இந்த மலையை ட்ரெக் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் பைக்லேயே மலைக்கு மேலே போகணுன்னு நினச்சிங்கன்னா இங்கேருந்து தான் அந்த ரொம்பவே கஷ்டமான மலைப்பாதை ஸ்டார்ட் ஆகுது. இந்த லாஸ்ட் 1 கிலோமீட்டர் மலை மேலே ஆஃப் ரோடில் டிரைவ் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஒரு நல்ல ஆஃப் ரோட் பைக் இருந்தாலோ இல்லைன்னா நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பைக்கராக இருந்தால் மட்டும் இந்த ஆஃப் ரோடை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக காரில் மேலே போக ட்ரை பண்ணாதீங்க. இந்த ஆஃப் ரோட் ஃபுல்லாகவே மண்ணும் கல்லுமா இருக்கிறனால பைக் ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக போங்க. எங்களுக்கு இந்த ஆஃப் ரோடில் டிரைவ் பண்ணது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நீங்கள் ஏற்கனவே இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம இந்த மலை மேலேருந்து பார்க்கும்போது நம்மளால் கேசர்குழி டேமோட அழகையும் சுற்றி இருக்கிற லேண்ட்ஸ்கேப்போட அழகையும் பார்த்து ரசிக்க முடியும்.
ஸோ நம்ம இந்த வியூவை பார்த்துட்டு பைக்கை இங்கே நிப்பாட்டிட்டு அங்கே மேலே தெரிகிற கோவிலுக்கு கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கும். நடுமலை மகாதேஸ்வரர் கோவிலுக்கு இப்போ நம்ம ரீச் ஆயிட்டோம். அங்கேருந்து பார்க்குற வியூவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நடுமலை மகாதேஸ்வரர் கோவிலை பற்றி அந்த ஊர் மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது.
வந்து அதிகமான ஒரு பெரிய மரம். அந்த மரத்தடியில தான் அந்த சாமி அன்னைக்கு அவங்க யார் வச்சாங்களோ நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு முன்காலத்துல இருந்தவங்க அந்த சாமி அவங்க உருவாக்கியிருக்காங்க. இந்த சாமி மேல ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையும், இது நல்ல மாதிரி நாங்கள் நினைச்சதெல்லாம் நடந்து ஒரு கும்பிடிக்கு வச்சோம்னா அந்த கும்பிடிக்கை கரெக்டாக அது பயன்படையும்.
நம்ம வேண்டுதல் நிறைவேறுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அந்த கோயில் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சோம். இப்போ இருந்தது இந்த எப்போ இங்கே சாமி இருக்குதோ அதே இடத்துல தான் அந்த மரம் இருந்துச்சு, பெரிய மரம். அந்த மரத்தை எடுத்துட்டு அப்புறம் அந்த சாமி எடுத்து சைடில் வச்சுட்டு தான் இந்த கோயிலை கட்டி ஆரம்பித்த பின்னாடி அதிகமான ஒரு கூட்டங்கள்லாம் இதுக்கு ஏற்படுச்சு. அப்போ என்ன பண்ணோம் நாங்கள், சாதாரணமாக செஞ்சுருந்தவங்க இதோ இதை அழகட்டு, வெட்டமூலால பக்கம் பெரிய மலை, கொடகரை, இது மாதிரி வந்து இந்த ஐயருங்க வந்து அதிகம் அந்த மலை மலை தான் இருக்காங்க. இது இருக்கும்போது நாங்கள் வந்து இப்படி வெளியில போய் இதுக்குடைய சிவனுடைய சிலை, அதான் சிவனுடைய இது லிங்கம் கொண்டு வந்து இதில் வைக்கணும். அன்னைக்கு அந்த லிங்கம் இல்லை. நம்ம நல்லதா ஒன்று கொண்டாந்து வைக்கணும்னு போகும்போது எங்க மாதிரி இருக்கிற ஜனங்க வந்து நீங்க வந்து ஒரு சாதாரண மனிதர், இது வந்து செய்யணும்னா லிங்காதாரர் ஐயருங்க மட்டும்தான் இந்த சிவனுடைய இதை செய்ய முடியும், உங்களால செய்ய முடியாது, நீங்க வேஸ்டா பயன்படுத்துறீங்கன்னு சொல்லி எங்களை பயப்படுத்தினாங்க.
ம்.
அன்னைக்கும் நாங்கள் அதுக்கு பயப்படாம நம்ம எப்படியாவது இந்த கடவுளை நம்மளும் இந்த ஊர் மக்களை இவ்வளோ காப்பாத்திச்சு நல்ல மாதிரி நடத்திச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் எப்பவும் நாங்கள் விடாம அந்த பூஜையை செய்வோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அந்த சிவனுடைய சிலையை கொண்டாந்து வச்சு அது எல்லாமே நடத்தி கொண்டுட்டு வரும்போது கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி அந்த கெம்பேகரை சொன்னீங்க பாரு, கெம்பேகர மஞ்சள் அங்கே பெரிய ஒரு மட்டம் இருக்குது இந்த ஐயருங்களுக்கு.
ஆம்.
அந்த மட்டத்துலேருந்து ஒரு குரு கூட்டிட்டு வந்தாங்க இங்கே.
கும்பாபிஷேகம் பண்ணி செஞ்சதுல இருந்து இன்னைக்கு 24 வருஷமாப்பா, 24 வருஷமும் இது மாதிரி அக்னி குண்டம் போட்டு
24 வருஷம்.
வருஷம் வருஷம் ஏப்ரல் மாதம் பண்ணுறீங்க திருவிழா.
வருஷம் வருஷம் நாங்கள் அதை செஞ்சு இதை சித்திரை எங்கள் தமிழில்
ஓகே, ஏப்ரல்.
அப்படி நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக இன்னும் அப்படியே வளர்ந்துக்கிட்டு தான் போகுது. எல்லா கோயிலோட இந்த கோயிலுக்கு வந்து அதிகமான கூட்டமும் அதிகமான நம்பிக்கையும். அன்னதானம் வந்து இந்த 3 நாளும் எவ்வளோ ஜனங்க வந்தாலும் சரி, இந்த ஊர் மக்கள் அதுக்கு எவ்வளோ இந்த சாமி கொடுக்கணுங்கிறத அது அனைத்து பேரும் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த சாமி அப்படி ஒரு மனுஷரை வந்து எல்லாருக்கும் பதிஞ்சிருக்குது.
நம்ம எவ்வளவோ பெரிய பெரிய கோவில்களுக்கு போயிருப்போம். ஆனால் இந்த மாதிரி வில்லேஜில் காட்டுக்குள்ளே இருக்கிற கோவிலுக்கு நம்ம போயிருக்க மாட்டோம். இந்த மாதிரி காட்டில் இருக்கிற கோவில்களுக்கு சக்தி அதிகமாக இருக்குன்றது ஐதீகம். இவர் தான் நம்ம பார்க்க வந்த நடுமலை மகாதேஸ்வரர். இந்த மாதிரி காட்டில் இருக்கிற கோயிலுக்கு போகும்போது அந்த கோவிலும் டெவலப் ஆகும், நமக்கும் சிவனோட அருள் கிடைக்கும். அதனால நீங்களும் ஒரு தடவையாச்சு இந்த மாதிரி கோவிலுக்கு போக ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த மாதிரி இடம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சிவனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். நன்றி. மீண்டும் இது போன்ற மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். பயணங்கள் தொடரும்.